அந்த அன்பு, காதல் அப்படின்றத வந்து அதீதமா வச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னிராசிக்காரங்க தான். இந்த தொழில் குரு அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து தடைகள் எதுல இருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட தொழில தான் பயங்கர தடை. என் வீட்டில் கூட என்னை மதிக்க மாட்றாங்கங்க. நான் நல்லா இவ்வளோ திறமை இருக்கு, நல்லா படிச்சிருக்கேன். இவங்க அந்த அன்புக்காகவே ஏங்கி ஏங்கி எல்லா எக்ஸ்ட்ரீம் போவாங்க.
ம்.
இவங்கள மாதிரி லவ் பண்ணவும் முடியாது, இவங்கள மாதிரி காயப்படுத்தவும் முடியாது. ரகசியங்களை அவ்வளோ புதைச்சி வச்சிருக்க நபர்கள்னே சொல்லலாம். ஸோ அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய அடி வாங்கிட்டாங்க. எப்பயுமே வந்துட்டு எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய பாருங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட க்ரோத்தே இருந்தது. ஏமாந்துருப்பாங்க. லாஸ்ட் இயர் நீங்கள் நிறைய எடுத்து பாருங்க, லாஸ்ட் இயர்ல பிஸ்னஸ் லாஸு. பொதுவாக வந்துட்டு நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ஹாப்பியாக வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக.
மேம், பொதுவாவே இந்த ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் காதல்னாலும் சரி, இவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். முக்கியமா இவங்க சாதிக்கிறதுக்கு ஒரு துறை இல்ல, 1000 துறை இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட எல்லாருக்கும் ரொம்ப புடிச்ச கவர்ச்சிகரமா இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி அமைய போகுது மேம்?
நிச்சயமா. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி. இது யார் ஆட்சி அதிபதியா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். நீங்க சொன்ன அந்த ஹைலைட்டான விஷயம், அந்த அன்பு காதல் அப்படின்றது வந்து அதீதமா வச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். என்னன்னா இவங்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய மைனஸ் என்னவா இருக்கு அப்படின்னா, நான் கிவராகவே இருக்கேங்க, not receiver அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல்ல இருக்காங்க இப்போலாம். ஏன்னா இந்த இத்தனை நாள் வந்து இந்த கேது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கெடுத்துன்னு இருந்தது. இவங்களோட லைஃப் ரொம்ப மனசை போட்டு குழப்பின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய நிலை அப்படின்றது இருக்கு. தொழில் குருவா வர்றாரு.
ம்.
இப்போ இந்த தொழில் குரு அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து தடைகள் எதுல இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட தொழில தான் பயங்கர தடை. தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமே, என்னடா இது நமக்கு ஒண்ணுமே தொடங்கலையே அப்படின்னு நிறைய பேர் புலம்புறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல போட்டுறாங்களா, நீங்க சொல்றீங்க இன்ன வரைக்கும் நாங்க ஒரு ரூபா கூட இல்லை, எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை, இனிமே தான் கிடைக்க போறது. ஸோ அதுக்காக நீங்க கவலையப்பட வேண்டாம், எதுவுமே யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, சூப்பரா இருக்க போறீங்கன்னே சொல்லலாம். எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்க, என் வீட்டில் கூட என்னை மதிக்க மாட்றாங்கங்க. நான் நல்லா இவ்வளோ திறமை இருக்கு, நல்லா படிச்சிருக்கேன், சூப்பரான ஒரு ஜாப் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு மேனேஜர் லெவலில் இருந்தேன். என்னோட லெவல் ஏன் போச்சுனே தெரியல, எனக்கு வேலை பறிப்பு எடுத்து இப்போ என்னோட முயற்சிக்கான அங்கீகாரம் எதுவுமே கிடைக்கல. நான் என்னதான் டெடிக்கேட்டடாக இருந்தால் கூட யாருமே என்னை வந்து ஒரு பொருட்படுத்தவே மாட்றாங்க. எல்லா இடத்துலையும் அவமானம் அப்படிங்கிறத சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் நிறைய அனுபவிச்சு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரங்க. ஸோ இந்த டைம் பீரியட் இந்த தொழில் குருவாக வரக்கூடிய நிலை, அதாவது குரு பயிற்சியும் சரி சனி பயிற்சியும் சரி, இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதாவது ராகு கேது வந்துட்டு மேலே அப்படியே ஒரு டம்ப் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. உங்களுக்கு எல்லா வரக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் தடை பண்ணி, என்னத்தை சம்பாரிச்சு என்ன பண்ண போற, விட்டுரு நம்ம படுக்க இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ஃபோர்ட் ஜோனுன்ற மாதிரி எந்த ஒரு லேசினஸாகவே இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ அதெல்லாம் தகர்த்தெழுந்துட்டு எனக்கு ஒரு தொழில் வந்துருச்சு, நான் ஒரு வேலை பார்க்குறேன், அந்த இடத்துல நான் எப்படி நான் சூப்பர் பெர்ஃபார்மராக ஆக முடியும், அந்த பெர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கான நிலை என்னன்றதை அறிஞ்சு அந்த டைம்ல ரொம்ப அழகான அச்சீவ்மெண்ட் கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரங்க.
சூப்பர் மேம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க என்னதான் அவ்வளவு அன்பா இதெல்லாம் இருந்தாலும், வாழ்க்கை துணை அப்படின்னு வரும்பொழுது அங்க நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்ட அந்த வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கும் என் மனைவிக்கும் இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குன்னு. ஸோ நீங்க இந்த ஒரு குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான குடும்ப வாழ்க்கை அமைப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க.
நிச்சயமா மேம். இப்போ எடுத்தோடனே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஒன்லி கிவரா இருக்காங்க, not receiver அப்படின்னப்போ இவங்க அந்த அன்புக்காகவே ஏங்கி ஏங்கி எல்லா எக்ஸ்ட்ரீம் போவாங்க.
ம்.
ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு என் ஒய்ஃப் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அவங்களோட பேரண்ட்டை கூட தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். சில பேருக்கு வந்துட்டு பேரண்ட் மேலே தான் ரொம்ப லவ்வபிள் இருக்குன்னா அவங்களோட லவ் லைஃப்பை தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு எதுலையுமே வந்துட்டு ஒரு நிலைத்தன்மை அப்படின்றது இருக்காது.
ஆ.
ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம், ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். இவங்கள மாதிரி லவ் பண்ணவும் முடியாது, இவங்கள மாதிரி காயப்படுத்தவும் முடியாது. ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் அவங்ககிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லி காட்டுறது, இது ஏன் பண்ண, இது எதுக்கு பண்ண அப்படின்றத குத்தி காட்டக்கூடிய நிலைகள்லாம் யார் வச்சிருப்பாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கேரக்டரை அவங்க மாத்திக்கணும். ஒய்ஃப் வந்துட்டு ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, அந்த அப்ரிசியேஷன் அப்படின்றது இவங்ககிட்ட கிடைக்காது. நீங்க என்னதான் அது கூட அவங்க மனசுக்குள்ளேயாவது வச்சுப்பாங்களே தவிர்த்து வெளிப்படையே பேச மாட்டாங்க. நிறைய பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட்னுவாங்கல்ல, இவங்களுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சிருப்பாங்க, ரகசியங்களை அவ்வளோ புதைச்சி வச்சிருக்க நபர்கள்னே சொல்லலாம். ஸோ அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம எல்லாம் வந்து காமனாக பேசிடுவோம் இல்லையா, ஒருத்தவங்களை பார்த்தோன்னே வந்துட்டு பேசி என்னப்பா ஏதுன்ற மாதிரி பேசுவோம். இவங்க வந்து அவ்வளோ விஷயங்களை வந்துட்டு வெளியில எடுக்கிறதுன்றது அவ்வளோ சாமானியமாக எடுக்க முடியாது. ஆனால் மூஞ்சி அடிச்ச மாதிரி சில விஷயங்களை சொல்லிடுவாங்க. எந்த அளவுக்கு அளவு கடந்து அன்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு காயப்படுத்துற முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரங்க.
அது கன்னிராசி தான்.
ஸோ இந்த டைம் பீரியட்ல அது கொஞ்சம் அவங்க, ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய அடி வாங்கிட்டாங்க. கேது வந்த டைம் பீரியட்ல நிறைய லவ்ல பிரச்சனை, ஒய்ஃப் கூட சண்டை, இந்த மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அனுபவிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க. ஸோ இந்த குரு வந்த டைம் பீரியட்ல இருந்தும் சரி, இந்த சனியினுடைய பார்வையும் சரி, நான் எங்கே தப்பு பண்ணேன், நான் என்னவா இருக்கணும், இனிமேல் எப்படி என் லைஃப் அழகாக கொண்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தன்மை, ஒரு நல்ல ஒரு லெசன் கற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.
Super ma'am.
So அந்த லெசனை கற்றுறதுக்கு அப்புறம் இவங்களோட நிலை வந்துட்டு வேற மாதிரி போகுது.
சூப்பர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அலுவலகத்துல வேலை செய்றவங்களா இருக்கட்டும், இல்ல தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், நெறைய ஏக்கங்கள் இருக்கு. இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னுடைய வாழ்வாதாரம் இன்னுமே அதிகப்படியா மாறுமா? இல்ல எனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா? ஏன்னா சேமிப்பு அப்படின்னாலே கன்னிராசிய அடிச்சுக்க முடியாது. ஸோ என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இப்போ உருவாகும் மேம்?
எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு, இதை சொல்லி முக்கால்வாசி வந்துட்டு ஒய்ஃப் கூடயும் சரி ஹஸ்பண்ட் கூட இந்த ப்ராப்ளம் நிறைய சந்திக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க.
கன்னிராசி.
ஏன்னா ஒய்ஃபை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்துட்டு இது நான் இம்பார்ட்டன்ட்டு, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வரக்கூடிய நிலைகள்ன்றது இருக்கும்.
ம்.
ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி என்னன்னா எல்லாத்தையுமே எப்பயுமே வந்துட்டு எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஓகே.
இந்த நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு லைஃப் நமக்கு வேணுமே அப்படின்ற போது இந்த சேவிங்ஸ் அப்படின்றத அதான் வெளியில சொல்லிக்க மாட்டாங்க, என்கிட்ட இல்லவே இல்லைன்ற மாதிரி சொன்னா கூட இவங்க கூட கொஞ்சம் பணம் அப்படின்றத எப்பயுமே ஒதுக்கி வைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா சுக்கிரன் நீச்சம், என்னதான் ஒதுக்கி வச்சோம் அதுக்கு தகுந்த மாதிரி விரயமானக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிரும்.
ம்.
ஸோ அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க நிறைய பாருங்க கன்னிராசிக்காரங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட க்ரோத்தே இருந்தது.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னதான் நாலேஜபிளான பர்சன்ஸ் இருந்தால் கூட அவங்களுக்கான குவாலிட்டி ஆஃப் ஒரு லைஃப் அப்படின்றது அந்த அடையாளம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை தொலைக்கக்கூடிய நபர்கள் நிறைய வந்திருப்பாங்க. நான் இவ்வளோதான் திறமை இருந்ததுங்க, பட் என் ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் தான் நான் எனக்கு வாழ்க்கையில மாற்றம் வந்தது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றதெல்லாம் அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க.
கன்னி ராசிக்காரவங்க தான். Super ma'am. அதே மாதிரி ரொம்ப அழகா அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது இதெல்லாம் நம்ம பார்த்தோம். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தாண்டி இவங்களுடைய உடல் நலத்துல என்ன மாதிரியான கவனம் அதிகமா இருக்கணும்?
இவங்களுக்கு வந்து நரம்பு தொடர்பான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது அடிப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
அதாவது உறவுகள்கிட்டயா இருக்கட்டும், மற்ற யார்கிட்டயுமே சரி, இவங்க வந்து கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அதாவது டாக்குமெண்டேஷன் போட்டு பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இல்லை ஹெல்ப்னு கேட்டாங்க, ஒரு 5 லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்தேன், பட் அந்த பர்சன்ஸ் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஏமாறக்கூடிய நபர்கள் ஏமாந்துருப்பாங்க.
ம்.
லாஸ்ட் இயர் நீங்கள் நிறைய எடுத்து பாருங்க, லாஸ்ட் இயர்ல பிஸ்னஸ் லாஸு, ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாந்தேன் அப்படின்னு அனுபவிச்சவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு எனக்கு அதனாலே தொழில் முடங்குச்சு, என்னோட வேலை பறி போச்சு, எனக்கான நிலைகள் கிடைக்கல, நான் ஒரு இடத்துல என்னுடைய நிலை வந்து ஒதுக்கப்பட்டேன், நான் எல்லா இடத்துல வீட்டில் இருக்கவங்க கூட என்னை மதிக்கல அப்படின்ற அளவுக்கு இருந்து அனுபவிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க.
ம். ம். ம்.
இந்த டைம் பீரியட்ல யாரெல்லாம் எனக்கு என்னென்ன துரோகம் பண்ணணும் அதெல்லாம் தாண்டி நான் முன்னேறேன், ஒரு அடிபட்டுட்டேன், ஸோ திருப்பி அந்த அடி வாங்கக்கூடாது அப்படின்றப்போ அவங்க கிளாரிட்டியோட நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
ம். ம்.
So இவங்களுடைய தொழில் குருவாக வரும்போது சுய அடையாளம் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய நேரம்.
super. ம்.
ஸோ அடிப்பட்டதெல்லாம் எங்கெல்லாம் நான் வாங்கினேன், எங்கெல்லாம் பணத்தை இழந்தனோ அது எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது கிடைக்கக்கூடிய நேரம். பொதுவாக வந்துட்டு நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ஹாப்பியாக வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சூப்பராக இருப்பீங்க.
ஓகே.
ஏன்னா இந்த குருவினுடைய பார்வை வந்து தொழில் குருவாக வரும்போது உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை ஒய்ஃப் கையில் கொடுத்து வாங்கி பாருங்க, டெஃபினட்டாக சேஞ்ச் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு நீச்சமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் ஆட்சி அதிபதியாக இருக்காரு.
ம்.
ஸோ நம்பணும், நம்ம ஒய்ஃபை வந்துட்டு எந்த அளவுக்கு லவ் பண்ணி அவங்களுக்கான விஷயங்களை பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கனாலே இவங்க லைஃப் சூப்பராக இருக்க போகுது. நான் நிறைய பேருக்கு அதான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு பணமே எனக்கு தங்க மாட்டேங்குது மேம். நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு நான் என்னோட கிளைண்ட்ஸ் பார்த்துருக்கேன், மேம் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் பணம் தங்குறது இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு விரயமாயிட்டே இருக்குது சார், உங்கள் ஒய்ஃப்க்கு வந்துட்டு நீங்கள் ஒரு 10 நாள் 10 வாரம் எடுத்துக்கோங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு நான் சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க, சுக்கிரன் அதாவது வெள்ளிக்கிழமையில வாங்கி கொடுங்க, உங்கள் ஒய்ஃப் கையில் காசு கொடுத்து வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு தேவையானது எப்படி இருக்குன்னு சேஞ்ச் பாருங்கன்னு நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களோட தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இதுக்கு ஒரே ரெமெடி இது மட்டும்தான்.
சூப்பர்.
அவங்க ஒய்ஃபை ஹாப்பியாக வச்சுட்டாங்கன்னா இந்த சுக்கிரன் நல்லபடியாக வந்துடும் நிச்சயமா.
சுக்கிரன் நல்லா வந்துரும்.
இந்த சுக்கிரன் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த சுக்கிரனும் வராது.
சூப்பர்.
ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனை சரி பண்ணுங்க, உங்களுக்கு ஃபினான்சியல் சுக்கிரன் சூப்பராக வந்துருவார்.
Super ma'am. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, 10th result இத பத்தி இவங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது? படிப்புல எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும்? அத பத்தியும் சொல்லிடுங்க மேம்.
நிறைய பார்த்தீங்க பொதுவாக வந்துட்டு இந்த படிப்பு அப்படின்னு ரிலேட்டடாக எடுக்கும்போது நிறைய கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், அதே டான்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு லாயர்ஸாக இருக்கட்டும்.
ம். ம்.
நிறைய பேர் லாயர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசியில இருப்பாங்க.
Kanni rasi. ம்.
அது மாதிரி ஒரு விஷயத்த வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்றது இருக்கு இல்லையா? ஸோ அது சார்ந்த பணிகள், அது சம்மந்தப்பட்ட படிப்புகள் அப்படிங்கிறது நிறைய பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க.
ம். Kanni rasi.
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது தடைகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது 1க்கு 2 வாட்டி, ஏன்னா கேது அப்படிங்கிற கிரகம் இப்பதான் இருந்து போயிருக்கு. ஸோ இன்ன வரைக்கும் எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் ட்ரை பண்ணேன், எனக்கு லாஸ்ட் டைம்ல ஒரு 2 பேப்பர் அரியர் ஆச்சு, நான் முடிச்சிருவேன்னு நினைச்சேன், எனக்கு ஏதோ காரணத்தினால எக்ஸாம் எழுதுனேங்க, நல்லபடியாகவே படிச்சுட்டு போய் எழுதுனேன், நான் எதையுமே விடலை, நைட்டு 3 மணிக்கு உட்காந்து படிச்சேங்க, பட் எனக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு இருந்தவங்களாம் இந்த டைம்ல நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ம்.
ஸோ நீங்க நினைச்ச மாதிரியான கோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எந்த சீட் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கக்கூடிய தன்மை. பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா நிறைய மெடிக்கல் ஃபீல்டில் வந்துட்டு இந்த யுனானி இலை மருத்துவம் சொல்லக்கூடியது, அதாவது ஆயுர்வேதிக்கா இருக்கட்டும், ஹோமியோபதி, இந்த சீட்லாம் நிறைய படிக்கக்கூடிய பிள்ளைங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க நிறைய விரும்பி படிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அது ரிலேட்டடாக கவர்மெண்ட்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் சீட் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நிச்சயமா கிடைக்கப்படக்கூடிய நேரம்னே சொல்லலாம்.
Super ma'am. அதே மாதிரி கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகப்படியான தேடல் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வருமானத்த எப்படி சேமிக்கிறது? வருமானத்த எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மென்ட்ல பண்றது? முதலீடு கரெக்ட்டா இருக்குமா? இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் நெறைய வரும். இவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமாங்க. இப்போ வந்துட்டு தொழில் ஸ்தானம் நல்லபடியாக நமக்கு ஓடணும். ஃபர்ஸ்ட் இன்ன வரைக்கும் தொழில்னா தடை இருந்தது, நாங்கள் எங்கெங்க சேவிங்ஸ் பண்ணுறது, எங்களுக்கு பாக்கெட்லேயே ஒரு 100 ரூபா கூட இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பக்கூடிய நேரம் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இவங்களுக்கு இந்த ஆஃப்டர் மே மந்த்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக அவங்களுக்கு இன்னும் அடையாளம் கிடைக்கும்.
சூப்பர்.
ஸோ அந்த வருமானத்தை எப்படி அவங்க வந்து அப்படி அப்படியே படிப்படியாக கொண்டு எடுத்தோடனே நம்ம 10வது படிக்க போக முடியாது.
ம்.
ஸோ படிப்படியான படிக்கட்டு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கப்படக்கூடிய நேரம். ஒன்று அவங்களுக்கு முடிஞ்சுதான் ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்து அந்த மாதிரி வாங்குறதா இருக்கட்டும்.
சூப்பர்.
நிலம் தொடர்பான விஷயங்கள் இருக்குது. எப்பவுமே டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருக்கவங்களே இவங்க தான்.
ம்.
அவங்க எப்போ லேண்டு வாங்கினாலும் சரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா, எந்த இஷ்யூ இருக்கா இல்லையான்றதை மட்டும் பார்த்து தான் வாங்கணும்.
Super ma'am. So இவ்ளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, கன்னிராசி நேயர்கள் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்? என்ன மாதிரி விஷயங்கள கரெக்ட்டா செஞ்சா கரெக்ட்டா அவங்களுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நெறைய பேசினோம். இவங்க என்ன மாதிரியான தெய்வ வழிபாடுகள் பண்ணுனா இன்னுமே வாழ்க்கை மேம்படும்?
நிச்சயமா மேம். விஷ்ணு வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு. திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்தாங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப்ல ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது தாயாரையும் பெருமாளையும் போய் வழிபட்டுட்டு வந்தாங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் அப்படின்றது கிடைக்கும்.
Super ma'am.